உலக மக்கள் நன்மை வேண்டி சைவ வைணவ ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் திருக்கோவிலில் சகஸ்ர கலச அபிஷேக பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் பவானி கூடுதுறையில் மிகவும் பிரசித்தி பெற்ற சங்கமேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. பவானி, காவேரி, கண்ணுக்கு புலப்படாத அமுத நதி ஆகிய மூன்று நதிகள் ஒன்றாக சங்கமித்து அகண்ட காவேரியாக செல்லும் இந்த புனித திருத்தலம் கொங்கு ஏழு சிவாலயங்களில் ஒன்றாகவும் திகழ்கின்றது. மேலும் சைவ வைணவ ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஆதிகேசவ பெருமாளும் தனி சன்னதி கொண்டு இங்கு அருள் பாலிக்கின்றார். இந்நிலையில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு சங்கமேஸ்வரர் திருக்கோவிலில் உலக நன்மை வேண்டி இன்று சகசர கலசாபிஷேக பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பொதுவாக சங்கமேஸ்வரருக்கு ஆயிரத்தி எட்டு கலச அபிஷேகம் நடைபெற்றால் ஆதிகேசவ பெருமாளுக்கு நடைபெறாது. ஆதிகேசவ பெருமாளுக்கு அபிஷேகம் நடைபெற்றால் சங்கமேஸ்வரருக்கு நடைபெறாது. இந்நிலையில் இன்று ஒரே சமயத்தில் சங்கமேஸ்வரர், வேதநாயகி அம்மாள், ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஆதிகேசவ பெருமாள் தெய்வங்களுக்கும் ஒரே நேரத்தில் ஆயிரத்தி எட்டு கலசங்கள் தனித்தனியாக மூவாயிரத்தி இருபத்தி நான்கு கலசங்கள் கொண்டு சகரச கலசாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் வள்ளி தேவசேனா சமேத சண்முக சுப்பிரமணிய சுவாமிக்கு அட்சோத்திர கலசாபிஷேகம் எனும் நூத்தி எட்டு கலசாபிஷேகம் நடைபெற்றது. இந்த அபிஷேக திருவிழாவிற்காக கடந்த ஐந்தாம் தேதி முதல் காலையாக பூஜை துவங்கியது. தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெற்று காலையாக பூஜைகள் இன்று காலை நான்காம் காலம் பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து மகா பூர்ணாகுதி நடைபெற்று சங்கமேஸ்வரர், வேதநாயகி அம்மாள் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஆதிகேசவ பெருமாள் ஆகிய சுவாமிகளுக்கு ஆயிரத்தி எட்டு கலசாபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கூனம்பட்டி கல்யாணபுரி ஆதீனம் ஐம்பத்தி ஏழாவது குரு மகா சன்னிதானம் சிவஸ்ரீ சரவண மாணிக்க சுவாமிகள் மற்றும் பிள்ளையார்பட்டி பாடசாலை முதல்வர் பிச்சை சுவாமிகள் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமிக்கு அபிஷேகம் நடத்தி வைத்தனர். பெருவிழா குறித்து கோவில் தலைமை அர்ச்சகர் பாலாஜி சிவம் தெரிவிக்கையில், உலக மக்கள் நன்மை வேண்டி இந்த கலசாபிஷேக திருவிழா நடைபெற்றதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
பேசலாமா? அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய பாரத தேசத்தில் சைவ வைணவ சாக்த மூன்று தெய்வங்களுக்கும், அதாவது சிவபெருமான், அம்பாள், மகாவிஷ்ணு, இது மூன்று தெய்வங்களுக்கும் மாசி மாத இந்த சிவராத்திரி நன்னாளை முன்னிட்டு இந்த திருவோண நட்சத்திரம் கூடியிருக்கக்கூடிய அந்த நாளில் மூணு தெய்வங்களுக்கும் ஆயிரத்தி எட்டு தனித்தனியாக கலசங்கள் வைத்து வேத.